திருமறை Quran அல்லாஹ் கேட்கிறான் பாருங்க. அதே இது அது வஹிதானே, இது மிஞ்ச மிச்சமா கிடக்குது. அவங்க கைவரிசையை காட்டினா கூட எஞ்சி இருக்கக்கூடிய வகி என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இந்த சிலைகளாக உருவங்களாக நீங்கள் சமைத்துக் கொண்டவைகள் காணவும், கண்ணால காணவும், கேட்கவும், புசிக்கவும், முகரவும் மாட்டாதவைகள், முகர்ந்து பார்க்க முடியாது. அவ்விடத்திலும் உன் கடவுளாகிய கர்த்தரை தேடுவாயானால் உன் முழு இருதயத்தோடும் முன் முழு ஆத்மாவோடும் அவரை தேடும் போது அவரை கண்டடைவாய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இதுல என்ன சொல்லப்படுதுன்னா, இந்த மாதிரி உருவ வழிபாடுகள் எல்லாம் தவறு, அப்படி எல்லாம் செய்யக்கூடாது என்று உபாகமத்துல மூசா நபி கொடுத்த வேதத்துல சொல்லப்பட்டது அவர்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு எடுத்து பார்த்து நீங்கள் கண்டுபிடித்துக் கொள்ளலாம். அதே மாதிரி வந்து இது மூசா நபிக்கு உள்ள வேதமாச்சா? ஏசாயான்னு ஒரு தூதர் வந்தார். ஏசாயாங்கிற பேர்லயே ஒரு ஆகமம் இருக்கிறது. ஏசாயாண்டு ஒரு தூதர் வந்ததாக அவங்க அவங்க நம்ம Quran ல இந்த பேர் சொல்லப்படல. ஏசாயாங்கிற பேர்ல வந்து ஒரு தூதர் வந்தாரு. அந்த தூதருக்கு வந்த வேதத்தை வந்து ஏசாயான்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. பழைய ஏற்பாடுல எடுத்தீங்கன்னா ஏசாயா. அந்த ஏசாவா ஏசாயாவுல என்ன சொல்லப்படுது? நாற்பத்தி நாலாவது அதிகாரத்துல ஆறு, ஏசாயா நாற்பத்தி நாலு ஆறு, அதில் சொல்லப்படுற செய்தி என்னன்னு கேட்டா, இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தரும் சேனைகளின் கர்த்தருமாகிய அவனுடைய மீட்பருமானவர் சொல்வதை கேளுங்கள். நானே முதலும் இறுதியுமானவர். கர்த்தர் சொல்றதை கேளுங்க, அல்லாஹ் சொல்றதை கேளுங்க. நானே முதலும் இறுதியுமானவர், என்னை தவிர வேறு தெய்வம் இல்லை அப்படின்னு ஏசாயாட்ட வந்து கர்த்தர் பேசுறார். அல்லாஹ் வந்து சொல்லியிருக்காரு, கடவுள் சொல்றார். அதே மாதிரி ஏசாயாவுடைய நாற்பத்தி மூணாவது அதிகாரத்துல பத்து பதினொன்னு பன்னெண்டு என்ன சொல்லப்படுதுன்னா, எனக்கு முன் ஒரு தெய்வமும் உண்டானதும் இல்லை. ஏசாயாவுக்கு சொல்றார் கடவுள், எனக்கு முன் வந்து ஒரு தெய்வமும் உண்டானது இல்லை, எனக்கு பின் இருப்பதும் இல்லை. இனிமே தான் இயேசு வரப்போறாரு, அவர் தெய்வம் கிடையாது ஆயிடுச்சு. எனக்கு பிந்தியும் ஒரு தெய்வம் உண்டாக போறது இல்லை, எனக்கு முந்தியும். இறைவன் எப்ப இதை சொல்றானோ, கடவுள் எப்ப இதை சொல்றான், ஏசாயா என்பவருடைய காலத்தில் சொல்கிறான். அப்ப எனக்கு முந்தினா ஏசாயாவுக்கு முந்தின அர்த்தம். இப்ப இப்ப நான் எப்ப உனக்கு சொல்லி கொண்டிருக்கிறேனோ இதுக்கு முந்தி ஒரு தெய்வம் இருந்துச்சா? உண்டானது கிடையாது. அல்ல இனிமேலாச்சும் ஒருத்தர் இயேசுநாதர் கடவுள் உண்டாவாரா? உண்டாக மாட்டார்னு இருக்குது. எப்படி இருக்குன்னா, எனக்கு முன் ஒரு தெய்வமும் உண்டானதும் இல்லை, எனக்கு பின் இருப்பதும் இல்லை. நான் நானே கர்த்தர். பாருங்க, நான் நானே கர்த்தர், நான் கர்த்தர்னு சொல்லாம ஒரு நான் ஒண்ணு போட்டு அப்புறம் நானேன்னு ஒண்ணு போட்டு அப்படியே இருக்கு அந்த வாசகம். அரபிலே இப்படித்தான் இன்னனி அனல்லான்னு அல்லாஹ் சொல்லுவான். Quran ல சொல்லும் பொழுது இன்னனின்னா நான், மறுபடியும் அனண்டா நான், நான் நானே அல்லான்னு சொல்றான் Quran ல. இன்னனி அனல்லா, நான் நானே தான் அல்லான்னு அல்லாஹ் சொல்றான் பாருங்க. அதே ஸ்டைல்ல இங்கேயும் இருக்கிறது. நான் நானே கர்த்தரு, நான் தான் கர்த்தரு அல்லாஹ், என்னை தவிர இரட்சிப்பவர் ஒருவரும் இல்லை. ரட்சிப்பார்னு சொல்லி தானே கூப்பிடுறீங்க, என்னை தவிர ரட்சிப்பவர் ஒருவரும் இல்லை.
தெரிவித்தவரும் இரட்சித்தவரும் சொன்னவரும் நானே. உங்களுக்கு இந்த செய்தியை தெரிவித்தது நான் தான், ரட்சித்தவரும் நான் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். உங்களிடத்தில் இருக்கும் அந்நிய தெய்வம் அல்ல, நீங்க எதை தெய்வம்னு வணங்குறீங்களோ அது கிடையாதுப்பா, நான் தான் உங்களை ரட்சிக்கிறேன்னு சொல்லி ஏசாயாங்கிற தூதருக்கு தீர்க்கதரிசிக்கு சொன்னதாக நாற்பத்தி மூணாவது அதிகாரம் பத்து பதினொன்னு பன்னெண்டுல நீங்கள் பார்க்கலாம். அதே ஏசாயாங்கிறவருக்கு கடவுள் சொன்னதாக சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னு கேட்டா, இது நாற்பத்தஞ்சாவது ஏசாயாவுல நாற்பத்தஞ்சாவது அதிகாரத்துல பதினெட்டு வசனம். வானங்களை படைத்தவரும் கடவுளாய் இருப்பவரும் பூமியை உண்டாக்கி உருப்படுத்தி நிலைப்படுத்தினவரும். இதெல்லாம் ஒருத்தர் தான் செஞ்சிருக்கிறான். வானத்தை படைத்தவர், வானத்தை இயேசுநாதர் படைக்கல, வானத்தை படை வானங்களை படைத்தவரும் கடவுளாய் இருப்பவரும் பூமியை உண்டாக்கி, Quran ல இதே மாதிரி தான் சொல்ல போன அல்லாஹ் பத்தி சொல்லும்போது, அல்லாஹ் பத்தி சொல்லும் பொழுதெல்லாம் வானங்களை படைத்தவன் யார், பூமியை படைத்தவன் யார், உருவாக்குனவன் யாரு, அதே மாதிரிதான் அங்கேயும் சொல்லப்படுகிறது. வானங்களை படைத்தவரும் கடவுளாய் இருப்பவரும் பூமியை உண்டாக்கி உருப்படுத்தி நிலைப்படுத்தினவரும் அதை வெறுமையாய் இருக்க படையாமல் குடியிருப்புக்காக அதை ஒழுங்குபடுத்தினவருமாகிய கருத்தை சொல்வதை கேளுங்கள். அதை வெறுமையா படைச்சு வைக்காம அதுல மட்டும் மனுஷன் வாழ்வதற்கு தேவையான சமாச்சாரங்கள் எல்லாம் படைச்சு வச்சிருக்காருல, அந்த கர்த்தரை சொல்வதை கேளுங்கள் என்று சொல்லி ஏசாயாங்கிற தூதருக்கு வந்து சொன்னதாக ஏசாயா நாற்பத்தஞ்சு பதினெட்டுல நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து அதே ஏசாயாவுல நாற்பத்தஞ்சாவது அதிகாரத்துல இருபதுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் நீங்க பார்க்கலாம். ஏசாயாவுல நாற்பத்தஞ்சாவது அதிகாரத்தை எடுத்து இருபதாவது வசனம், இருபத்தி ஒன்னாவது வசனம், இருபத்தி ரெண்டாவது வசனம், இருபத்தி மூணாவது வசனத்தை எடுத்தீங்கன்னா ரொம்ப கடுமையான வாசகங்கள். தங்கள் விக்கிரகமாகிய மரத்தை சுமந்து, மரத்தை சுமந்துட்டு போறாங்க, விக்கிரகமாகிய மரத்தை சுமந்து இரட்சிக்க மாட்டாத தெய்வத்தை நோக்கி விண்ணப்பம் செய்கிறவர்கள் அறிவினர்கள். ரட்சிக்க மரத்தால் ஆனது சுமந்துகிட்டு போய் அதை ரட்சிக்க மாட்டாத தெய்வங்களை நோக்கி விண்ணப்பம் செய்கிறவர்கள் அறிவினர்கள். நீங்கள் சேர்ந்து ஒன்றாய் யோசனை பண்ணி உங்கள் நியாயங்களை எடுத்துரையுங்கள். இதை பூர்வ காலத்திலே தெரிவித்து முன்னமே அறிவித்தவர் யார்? கர்த்தராகிய நான் அல்லவா? என்னை தவிர வேறு தெய்வம் இல்லை. நீதியுள்ள கடவுள் நானே, இரட்சகர் நானே, எனக்கு நிகர் இல்லை. பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே, என்னிடம் திரும்பி ரட்சிப்பு பெறுங்கள். நானே கடவுள், எனக்கு இணை இல்லை. முழ முழங்கால் யாவும் என் முன் முடங்கும். முழங்கால் அதை மண்டிடுவாங்கன்னு அர்த்தம். முழங்கால் யாவும் என் முன்னால் முடங்கும், நாவு யாவும் என் பெயரால் ஆணையிடும் என்று என்னை கொண்டே நான் ஆணையிட்டிருக்கிறேன் அப்படின்னு இறைவன் பேசியதாக இவ்வளவு இருக்குது பாருங்க. இந்த அளவுக்கு நான் தான் கர்த்தரு, நான் தான் நீதி உள்ளவன், நான் தான் கடவுள், எனக்கு நிகர் இல்லை, எல்லாரும் என் பக்கம் வரணும், என்னிடத்தில் தான் நீங்கள் சரணடைஞ்சு ஆவணும், மண்டியிட வேண்டும் என்றெல்லாம் ஏசாயாவுல அதையும் பாக்குறீங்க.
அதே ஏசாயாவுல நாற்பத்தி நாலாவது அதிகாரத்துல ஒன்பது பத்து பதினொன்னு ஆகிய மூன்று வசனங்கள் சொல்லுது, விக்கிரகங்களை உருவாக்குகிற யாவரும் வீணானவர்களே. இதை படிச்சுக்கிட்டே உருவாக்கி வச்சிருக்காங்க, அதை வேடிக்கை. அதுல விக்கிரகங்களை உருவாக்குற யாவரும் வீணானவர்கள் என்று இருக்குது. விக்கிரகம்னா சிலைகள். விக்கிரகங்களை உருவாக்குகிற யாவரும் வீணானவர்களே, அவர்களுக்கு அருமையான சிலைகள் ஒன்றுக்கும் உதவா. அவங்க அருமையா நினைச்சுக்கிட்டு இருக்காங்களா, அந்த சிலைகள் வந்து ஒன்றுக்குமே உதவாது. அவற்றை வழிபடுவோர் ஒன்றையும் காணார். அதை வழிபட்டாங்கன்னு வைங்களேன், ஒன்னையுமே காண மாட்டாங்க. ஒரு யூஸ் யூஸ்லெஸ், பயன்களை நல்லா சொல்றான். அல்லாஹ் சொல்றதாக அவங்க ஒத்துக்கிறாங்க. பைபிள்ல கடவுள் கர்த்தர் சொன்னதாக ஏசாயாங்கிற நபிட்ட, ஏசாயாங்கிற தூதத்தை வந்து கடவுள் சொல்றாரு. என்ன சொல்றாரு தெரியுமா? அருமை அவர்களுக்கு அருமையான சிலைகள் ஒன்றுக்கும் உதவா, அவற்றை வழிபடுவோர் ஒன்றையும் காணார். வழிபட்டாங்கன்னா ஒன்னையுமே காண மாட்டாங்க, ஒரு பயனை அடைய மாட்டாங்க. அவங்க ஒத்துக்கிறாங்க. பைபிள்ல கடவுள் கர்த்தர் சொன்னதாக ஏசாயாங்கிற நபிட்ட, ஏசாயாங்கிற தூதத்தை வந்து கடவுள் சொல்றாரு. என்ன சொல்றாரு தெரியுமா? அருமை அவர்களுக்கு அருமையான சிலைகள் ஒன்றுக்கும் உதவா, அவற்றை வழிபடுவோர் ஒன்றையும் காணார். வழிபட்டாங்கன்னா ஒன்னையுமே காண மாட்டாங்க, ஒரு பயனை அடைய மாட்டாங்களாம். அப்புறம் ஒன்றையும் அறியார், ஒன்னையுமே அறியவும் மாட்டாங்க. அவர்கள் வெட்கப்படுவார்களே, மறுமையில வெட்கப்படுவாங்க. இதையா வணங்கணும், நம்மளா செஞ்சு வச்சுக்கிட்டு இதையா போய் கடவுள்னு சொன்னோம்னு சொல்லி அவர்கள் வெட்கப்படுவார்களே. ஒன்றுக்கும் உதவாத சிலையையும் வார்ப்பு விக்கிரகத்தையும் செய்பவன் எவனோ அவன் கூட்டத்தாரெல்லாம் வெட்கப்படுவார்கள். அதை செய்தவர்கள் மனிதர் தானே. நீ எதை போய் கடவுள் செஞ்சுட்டு இருக்கிறியோ அதை செஞ்ச மனுஷன் தானப்பா செஞ்சான், இதை செஞ்சவன்லாம் வெக்கப்படணும்ப்பா. வெக்கப்படுற ஒரு காரியத்தை போய் நீங்க எப்படி பக்தின்னு செய்யறீங்க, அது எப்படி விழா கொண்டாடிக்கிட்டு பகிரங்கமா அழைப்பு கொடுக்குறீங்கன்னு இவ்வளவு தெளிவாக ஏசாயாங்கிற தூதருக்கு சொன்னதாக இன்றைக்கும் பைபிள்ல இருந்து கொண்டிருக்கிற நீங்கள் பார்க்கலாம். அதே ஏசாயாவுல நாற்பத்தஞ்சாவது அதிகாரத்துல அஞ்சு ஆறுல என்ன சொல்லப்படுதுன்னா, நாற்பத்தஞ்சு அஞ்சு ஆறு, நானே கர்த்தர், எனக்கு இணை இல்லை, என்னை தவிர வேறு தெய்வம் இல்லை, என்னை தவிர ஒருவரும் இல்லை என்று சூரியன் உதிக்கிற திசை தொடங்கி அது அஸ்தமிக்கிற திசை மட்டும் யாவரும் அறியும்படிக்கு நீ என்னை அறியாதிருந்தும் நான் உனக்கு இடைக்கட்டு கட்டினேன். அந்த லாங்குவேஜ் எழுதியிருக்கிறாங்க அவன் அந்த காலத்து மொழியில. அது என்ன சொல்றாருன்னு கேட்டா, எனக்கு இணை யாரும் கிடையாது, சூரியன் உதிக்கிற கிழக்க இருந்து மேற்க வரைக்கும் உள்ள எல்லாரும் என்னை அறிய வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் இதை சொல்றேன் அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி வந்து ஏசாயாவுல நாற்பத்தி ஆறுல ஒன்பது பத்துல என்ன சொல்லப்படுதுன்னா, நானே கடவுள், எனக்கு இணை இல்லை, நானே கடவுள், எனக்கு நிகர் இல்லை, பின் நடக்க போகிறவர்களை பற்றி பூர்வ முதல் அறிவித்திருக்கிறேன். பின்னாடி வர்றதெல்லாம் நான் முன்னாடி சொல்லியிருக்கிறேன், இன்னும் சம்பவியாததை முன்னரே அறிவித்திருக்கிறேன், நடக்காததையெல்லாம் முன்கூட்டி அறிவிக்கிறவன் நான் தான். அப்படிப்பட்ட இறைவன் Quran ல எப்படிதான் அல்லாஹ் பத்தி சிபத்து அப்படித்தான் வருது. இது ஏசாயாவுல நாற்பத்தி ஆறுல ஒன்பது பத்துல நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி ஏசாயாவுல நாற்பது நாற்பதாவது அதிகாரத்துல பதினெட்டு பத்தொன்பது வசனத்துல என்ன இருக்குன்னா, இப்படி இருக்க கடவுளை யாருக்கு ஒப்பிடுவீர்கள்? கடவுளை போய் யாருக்கு ஒப்பிடுற? மனுஷனுக்கா? கடவுளை யாருக்கு ஒப்பிடுவீர்கள்? எந்த சாயலை அவருக்கு இணையாக கொள்வீர்கள்? கடவுள் எந்த வடிவத்தை பண்ணி கொடுப்ப நீ பாத்தியா கடவுளை? கடவுளுக்கு எந்த சாயலை கொடுப்பீர்கள்? எந்த ஒரு சொரூபத்தையோ கண்ணான் அதை வார்க்கிறான். எந்த வடிவத்தை கொடுப்பீங்கன்னு கேட்டு ஒரு சொரூபத்தை, ஒரு சிலை வடிவத்தை கொடுக்க போறீங்களா? அதை வந்து ஒரு சிற்பி வார்க்கிறான், அது எப்படி கடவுள் வடிவமா இருக்கு? அப்படி கண்ணாண்டா அந்த அந்த சிற்பம் செய்யறவன் அவன் வார்க்கிறான், அவன் வார்ப்பது எப்படி கடவுளாக இருக்க முடியும் அப்படின்னு ஏசாயாவுக்கு சொன்னதாக நாற்பது பதினெட்டு பத்தொன்பதுல நீங்க பாக்குறீங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, இந்த கர்த்தர் வந்து ஒருத்தர் தான், கடவுள் மட்டும்தான், இயேசுநாதரோ மேரியோ வேற யாருமோ கர்த்தர் கிடையாது என்று சொல்லி தெளிவாக பைபிள் அறிவிக்கிறது நீங்க பாக்குறீங்க. அதே மாதிரி லேவியர் ஆகமம்னு ஒண்ணு இருக்குது. லேவியர் ஆகமத்துல வந்து பத்தொன்பதாவது அதிகாரத்துல நாலாவது வசனம் சொல்லுகிறது, உங்கள் கடவுளாகிய கர்த்தர் நானே. கடவுள் சொன்னதாக, கடவுளாகிய கர்த்தர் நானே, விக்கிரகங்களை நோக்க வேண்டாம், வார்ப்பிக்கப்பட்ட தெய்வங்களை உங்களுக்கு செய்து கொள்ள வேண்டாம். நீங்களா வார்ப்பிக்கிறீர்கள், அதாவது வடி இது பண்றது, வார்க்கிறதுனா என்னது, கடைஞ்சி எடுக்கிறது, அதை வந்து நீங்கள் செய்து கொள்ள வேண்டாம், உங்களுடைய கடவுளாகிய கர்த்தர் நானே அப்படின்னு அந்த காலத்துல எல்லாம் பண்ணிருக்கிறாங்கன்னு விளங்குது. பண்ற காலத்துல அப்பவே தடுக்கவும் பட்டு போச்சு, தடுத்ததை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த காலத்துல லேவியருங்கிற அந்த லேவியருங்கிறது ஒரு அவர் ஒரு நல்லடியார் தான், அவரு கொடுத்த ஆம லேவியர் ஆகமம், அவருடைய ஆகமத்துல இதை கடவுள் சொன்னதா சொல்லப்பட்டிருக்கிறது. அதே லேவியர் ஆகமத்துல இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்னு எடுத்து பாத்தீங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு விக்கிரகங்களை செய்து கொள்ள வேண்டாம், சொரூபத்தையாவது சிலையையாவது உங்களுக்கு நிறுத்திக் கொள்ள வேண்டாம், நமஸ்கரிக்கும் பொருட்டு விசித்திரமாய் செதுக்கிய கல்லை உங்கள் தேசத்தில் வைக்க வேண்டாம், உங்கள் கடவுளாகிய கர்த்தர் நானே. இவ்வளவு தெளிவா இருக்கு பாத்தீங்களா? இதெல்லாம் இந்த வசனங்களையா போட்டு பிரிண்ட் அடிச்சு கொடுத்தாலே போதும் உங்களுக்கு. தனியாவெல்லாம் நீங்க Dhava பண்ண வேண்டியதில்லை. இந்த வசனங்களை மட்டும் போட்டு பைபிளை போட்டு பைபிள் கூறுவதை கேளுங்கள்னு போட்டு கொடுத்தாலே போதும், அவங்க சிந்திப்பாங்க, இப்படிலாம் நமக்கு வேதத்துல இருக்கு, நம்ம ஏன் அப்படி தப்பா செய்யறோம் அப்படின்னு விளங்குற அளவுக்கு தெளிவா இருக்குங்க. அவ்வளவு தெளிவான வாசகங்களை சொல்லப்பட்டிருக்கு. லேவியர் ஆகமத்துல இருபத்தி ஆறு ஒண்ணுல நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி அதுல அதே இதுல அது யாத்திராகமம், யாத்திராகமம் ஒரு ஆகமம் இருக்கு. அதுல இருபதாவது அதிகாரத்துல ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆகிய நான்கு வசனங்கள் சொல்றது என்னன்னு கேட்டா, அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணின உன் கடவுளாகிய கர்த்தர் நானே. எகிப்திலிருந்து வெளியேற்றினாங்களே இல்லையா பிறவுன் காலத்துல, நானே. என்னை என்று வேறு தேவர்கள் உனக்கு வேண்டாம், நீ உனக்கு ஒரு விக்கிரகத்தை செய்து கொள்ள வேண்டாம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உள்ளவைகளுக்கு ஒப்பான எந்த சொரூபத்தையும் செய்து கொள்ள வேண்டாம். நீ அவைகளை வணங்கவும் சேவிக்கவும் வேண்டாம். உன் கடவுளாகிய கர்த்தராகிய நான் எரிச்சல் உள்ள கடவுள். நான் கடும் கோவப்படுவேன், லேசான ஆள் கிடையாது, எரிச்சல் உள்ள கடவுள். இந்த மாதிரி பண்ண எரிச்சல் வந்துடும் எனக்கு. எரிச்சல்னா அந்த கோவத்தை சொல்றான். அப்ப இந்த மாதிரி ஒரு சொரூபத்தை உண்டாக்கி வச்சுக்கிட்டு இவர் தான் கடவுள் அவர் தான் கடவுள்ன்ற, நான் கோபக்கார கடவுள், அந்த மாதிரி நேரத்தில் நான் வேற மாதிரி தான் இருப்பேன், இறக்கம் காட்ட மாட்டேன்னு சொல்லி நான் எரிச்சல் உள்ள கடவுள் என்று கடவுள் சொன்னதாக யாத்திராகமத்துல இருபதாவது அதிகாரத்துல ரெண்டுல இருந்து ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆகிய நான்கு வசனங்களில் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி யாத்திராகமத்துல அதுலயே இருபத்தி மூணாவது அதிகாரத்துல இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு ஆகிய இரண்டு வசனங்கள் சொல்றது வந்து, இரு நம்ம சொல்லுவோம்ல, கபரை கட்டவும் கூடாதுமா, இருந்தாலும் இடிச்சு போடுன்னு சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கட்டவும் கூடாது, கட்டினா என்ன செய்யணும், இடிக்கணும்னாங்கல்ல, இடிக்க சொல்லியும் இருக்கிறது, அதுவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் தேவர்களை பணிந்து கொள்ளாமலும் தொழாமலும் அவர்கள் செய்கைகளின்படி செய்யாமலும் நீ அவர்களை நிர்மூலமாக்கி அவர்கள் சிலைகளை உடைத்து போட வேண்டும். உங்கள் கடவுளாகிய கர்த்தரையே தொழுது கொள்ளுங்கள். யாத்திராகமத்துல மூசா நபிக்கு, மோசேங்கிற தீர்க்கதரிசிக்கு கடவுள் சொல்றாரு, இந்த மாதிரி அவங்க தேவர்களை வணங்குறாங்க இல்லையா, அதை வணங்காத படிக்கு இந்த சிலைகளை உடைச்சு போட்டுருவோம். உடைச்ச யாரை போய் வணங்கணும்னு பார்ப்போம். அதுதானே தேவர் நினைச்சு வணங்கிட்டு இருக்கிறாங்க. சிலைகள் எல்லாம் உடைச்சு நொறுக்குன்னு சொல்லி மூசா நபிக்கு சொன்னதாக யாத்திராகமம் இருந்தா கூட நொறுக்க சொல்லியிருக்கு. வைக்கவும் கூடாது, வழிபடவும் கூடாது, இருந்தா கூட உடைச்சு போடுன்னு சொல்ற அளவுக்கு போல்டாக செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து எரேமியா, எரேமியாங்கிற அதிகாரத்துல வந்து பத்தாவது அதிகாரத்துல மூணு நாலு அஞ்சு ஆறு புறதேச, அதுல சொல்லப்படுற விஷயம், புறதேசத்தாரின் வழிபாடுகள் வீணானவை. புறதேசத்தார்கள் அந்த மாதிரி வணங்கிட்டு இருந்தாங்க. அவர்கள் காட்டிலே மரத்தை வெட்டுகிறார்கள், தச்சன் கை வாட்சியால் பணி செய்கிறார்கள், வெள்ளியினாலும் பொன்னினாலும் அதை அலங்கரித்து அது அசையாதபடி அதை ஆணிகளாலும் சுத்திகளாலும் ஸ்திரமாக்குகிறார்கள். அவைகள் வெள்ளரி தோட்டத்தில் வைத்திருக்கும் பொய்யுருவத்தை போலிருக்கும். அவைகள் பேச முடியாதவைகள், அவைகளை சுமப்பதே அவசியம். அவைகள் நடக்க மாட்டாதவைகள், அவைகளுக்கு பயப்பட வேண்டாம். தீமை தீமை செய்யவும் நன்மை செய்யவும் அவைகளுக்கு சக்தி இல்லை என்று கர்த்தர் சொல்கிறார். எவ்வளவு அற்புதமான வாசகம்னு பாருங்களேன். அதை காட்டுல மரத்தை வெட்டுறாங்களா, அதை தச்சன் வந்து என்ன செய்யறான், கையில இருக்கிற அந்த உளியினால சரி பண்றான். அதை செஞ்ச பிறகு வெள்ளி பொண்ணெல்லாம் வச்சு அலங்கரிக்க வேற செய்யறீங்க. மரத்துல செதுக்கி வச்சுக்கிட்டு, அந்த காலத்துல மரத்துல செய்யறான் ஜாஸ்தியா இருந்துச்சு. இந்த கல்லுல இதெல்லாம் செய்யறதெல்லாம் திருடிட்டு போயிருவாங்கல்ல, அதை பொண்ணுல எல்லாம் செய்ய முடியாது. அலங்கரிக்கிறீங்க, அதுக்கப்புறம் அசையாதபடி அதை ஆணியில வேற அரைஞ்சு வச்சு போடுறீங்க. கடவுளுங்கிறீங்க, அது என்ன செய்றீங்க, அங்கிருந்து நவராத அளவுக்கு ஆணியால வேற அரைஞ்சு வச்சு போடுறீங்க. இது எது மாதிரி இருக்குன்னு கேட்டா, வெள்ளரி தோட்டத்துல உள்ள பொம்மைன்னு சொல்லிருக்கிறாங்க. நம்ம சொல்றது சோழ கொள்ளை பொம்மைம்பாங்க. இந்த சோழ கொள்ளையில என்ன செய்வாங்க, ஒரு மனுஷ பொம்மை மாதிரி கட்டி வச்சிருப்பாங்க, காக்கா குருவிலாம் வராம இருக்கிறதுக்காக வேண்டி. அதை ஒத்த வைந்து அல்லாஹ் சொல்றான். கடவுள் கர்த்தர் சொன்னதாக பைபிள் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, அவைகள் வெள்ளரி தோட்டத்தில் வைத்திருக்கும் பொய்யுருவத்தை போல் இருக்கும். வெள்ளரி தோட்டத்தில் ஆள் நிக்கிற மாதிரி இருக்கும், ஆனா உண்மையில ஆள் கிடையாது. அதை பார்த்து பயந்து ஓடணுங்கிறக்காண்டு வச்சிருக்கேன். கிட்ட நீங்க பார்த்தா ஒண்ணுமே இருக்காது. நீங்க நினைச்சு